எல்லா கர்மாவனாலையும் ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்குது, ஏதோ ஒரு யூஸ் இருக்குது. ஆனால் இந்த சனி கர்மாவனால மட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதிலும் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் ஒருத்தர் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இது வந்து பார்ப்பவர்களுக்கு கூட கொஞ்சம் புதிய தகவலாக இருக்கலாம், என்னடா இப்படி பேசியிருக்காங்களே, வாழ்க்கையை வெறுத்து இப்படி பேசியிருக்காங்களே அப்படின்னு. பட் தினம் தினம் நான் கேட்கக்கூடிய ஒரு புலம்பல் தான் இது. அதுவும் சனி கர்மா வராங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்களோட ஃபோன் கான்வர்சேஷனில் அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது அவங்களோட இந்த குணத்தை பற்றி இல்லை அவங்களோட இந்த மாதிரியான ஒரு புலம்பலை பற்றி அவர்கள் பேசியே தீர்வார்கள். இது சனி கர்மால மட்டும் காமன். மற்ற எந்த கர்மாவும் இந்த மாதிரி பேசி நான் பெருசாக கேள்விப்பட்டது கிடையாது. பட் சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் மட்டும் எப்போவுமே தன்னைத்தானே டேமேஜ் பண்ணிப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று துணிஞ்சு இன்னொருத்தரை பேசுறதுக்கு இவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு மைண்ட் இல்லை, அது ஒன்று. இன்னொன்று, இயல்பிலேயே தாழ்வு மனப்பான்மை அதிகம் கொண்ட நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. இது சரியா அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் சொல்லுங்கள். சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நீங்களே சொல்லுங்கள். அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக பண்ணிட்டோம், இல்லை நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒரு அவமானத்துக்குள்ளே சிக்கிட்டோம், இல்லை அப்படின்னா நம்ம கொத்தடிமையாக இருக்கிறோம் அப்படின்னா கூட நமக்கு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது வரலாங்க. ஆனால் எந்த தப்புமே செய்யாமல் லைஃப் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, அப்படி இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு நேச்சுரலாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது இருக்குது? இது உங்களோட குணத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை நீங்கள் தான் சரி செய்யணும். நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணி இதுதாங்க பிரச்சனை, இதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்ற சஜஷனை மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடியும். அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். அதுக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நான் நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். எங்கெல்லாம் லைஃப்பில் லோ ஆவீங்க, எங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து முடங்கி போவீங்க அப்படின்றத நான் ஐடென்டிஃபை பண்ணி அந்தந்த பிரச்சனைகளை எப்படி கையாளணுன்ற சஜஷனை கூட நான் கொடுத்துருக்குறேன் நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு. உங்களை ஒருத்தர் திட்டுறாங்களா, உங்களை ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்களா, உடனே அப்படியே உடஞ்சி கூனி குறுகி உள்ளே போயிடாதீங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்க. அது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா டிஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா, உங்களை மேம்படுத்தி கொள்ள வகையில் அந்த விமர்சனம் இருக்கா, இல்லைனா உங்களை தாழ்த்துற மாதிரி மட்டம் தட்டுற மாதிரியான விமர்சனமா அது இருக்கா? பெரிய பிஹெச்டி ஸ்காலராக கூட இருக்கட்டும், ஒருத்தரை விமர்சனம் பண்ணும்போது அவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக தான் பண்ணணும். அவங்கள மட்டம் தட்டுற மாதிரியோ, அவங்களோட உடல் அமைப்பை வைத்தோ, அவங்க பேசுறதை வச்சோ, அவங்களோட நாலேஜ் வச்சு கூட நம்ம ஒருத்தரை விமர்சனம் செய்யக்கூடாது. முட்டாள்னு கூட சொல்லக்கூடாது, மிகப்பெரிய தவறு அது. ஒருவருடைய அறிவை வைத்து கூட நாம் இன்னொருவரை விமர்சனம் செய்யக்கூடாது, அது மிகவும் தவறு.
ஸோ ஒரு கிரிட்டிசிசம் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. டிஸ்ட்ரக்டிவாக இருக்குது, ரொம்ப பர்சனலாக அது போகுது அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக நிராகரிக்கலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அண்டு எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தாரக மந்திரம், தினமும் காலைல எந்திரிச்சு சொல்லுங்க, it is okay to commit mistakes in life. வாழ்க்கையில் நாம் தவறு செய்வது அப்படின்றது ரொம்பவே இயல்பு. So it is okay to commit mistakes each and every day. But what is the learning that we are going to get from it? நம்ம அந்த தப்புலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், என்ன கற்றுக்கிட்டு நாளைக்கு நம்ம எப்படி அதை சிறப்பாக செய்ய போகிறோம் அப்படின்ற விஷயம் இருக்குது. இதை தினம் தினம் உங்களுக்கே சொல்லிக்கோங்க. ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், தவறு நடந்துருச்சு அப்படின்னா ரொம்ப அப்படியே கூனி குறுகி உள்ளே போய் ஐயோ இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது. நம்ம அனாவசியமாக இன்னொருத்தரோட மனசை புண்படுத்த போகிறதில்ல, இன்னொருத்தரை வந்து அடிக்க போகிறதில்ல, ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம வாழ்க்கையில் நம்ம சில தவறுகளை செய்கின்றோம். தவறுகள் தான் நம்மளோட லட்சணம் என்ன அப்படின்றத நமக்கே உணர்த்தும். தவறுகள் தோல்விதான் வெற்றியின் முதல் படி அப்படின்னு சொல்லி சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் it is okay to commit mistakes in life. But ஆனால் ரொம்ப அப்படியே உடஞ்சி போகிற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும், எந்த தவறாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பாடம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு விஷயம் முயற்சி பண்ணுறீங்க, அது நடக்கலை அப்படின்னா ஏன் நடக்கலை அப்படின்றத அனலைஸ் பண்ணி பழகுங்க. உடனே அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இப்படி போனேன், இந்த எக்ஸாமுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணேன், ஆனால் ஃபெயிலியர் ஆகிட்டேன், இப்போ யார் என்ன என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்ற திங்கிங்லேயே இருக்க வேணாம். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பாடம் கிடச்சிருக்கும், அதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. அதை உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ தான் நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிப்பீங்க. அப்போ தான் நீங்கள் அந்த ஆட்டத்துக்குள்ளவே இருப்பீங்க. நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ஒரு விஷயம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறதுலே காலம் போயிடுது. எந்த ஒரு விஷயத்தையும் நான் இந்த அன்னைக்கு நான் இந்த விஷயத்தை நான் தொடங்க போகிறேன், இதை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி எந்த சனி கர்மாவும் முயற்சி எடுத்து நான் பார்த்ததே இல்லை. ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இந்த அன்னைக்கு இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி மைண்டில் ஒரு திங்கிங் அப்படின்றது வரும். ஆனால் அந்த அன்னைக்கு அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எண்ட் ரிசல்ட்டை பற்றி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம இதை பண்ணலாமா, இதை பண்ணால் என்ன நடக்கும், இது பாசிட்டிவாக மாறுமா நெகட்டிவாக மாறுமா, நமக்கு இது வரலன்னா நம்மளை யார் யார் என்னென்ன பேசுவா, அசிங்கமாக பேசுவாங்களே, தோத்துட்டேன்னு பேசுவாங்களே, கேலி பண்ணுவாங்களே, கிண்டல் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி திங்கிங்னாலவே பல சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. ஆட்டத்துக்குள்ளே வரல. நீங்கள் வந்து வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒன்று உங்கள் லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஆட்டத்துக்குள்ளே இருக்கணும், ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். ஆனால் நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ஆட்டத்தையே ஆரம்பிக்கிறது கிடையாது. வெளியிலிருந்தே உட்காந்து எல்லா யோசனையும் எல்லா கால்குலேஷனும் போட்டு அப்படியே அதை மறந்துட்டு திரும்ப மறுநாள் எழுந்திரிச்சு புதுசாக இன்னும் வேற எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த தவறை சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் செய்யவே செய்யாதீர்கள். லைஃப்ல எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க. தவறுகள் அப்படின்றது ரொம்பவே சகஜம், இயல்பு.
ஒருவன் தோல்வியை, ஒருவன் தவறை எப்படி கையாள்கிறான், அவன் அதிலிருந்து என்ன பாடம் கத்துக்கிறான் அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு வெற்றி அப்படின்றது உங்களுக்கு நிர்ணயிக்கப்படுது. ஸோ ஒவ்வொரு முறை தோற்கும் போதும் அதை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள் அப்படின்றது மிக மிக அவசியம். இன்டென்ஷனலாக யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல அப்படின்னாலே நம்ம பண்ணக்கூடிய எந்த விஷயமும் தவறாகாது. ஸோ சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இதை மாற்றிக்கோங்க. இப்போது அந்த நபர் அந்த கமெண்ட்ல குறிப்பிட்ட ஒரு ராசி மிதுன ராசி புனர்பூசமாக மட்டும் பிறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன மிதுன ராசி புனர்பூசம், அதில் என்ன ஒரு அடிஷ்னல் விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மிதுன ராசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காசிப்க்கு உண்டான ஒரு பாவம். அந்த பாவத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா சும்மா அப்படியே காற்று மாதிரி பரவும். மரபணு ஜோதிடத்தில் ஒரு விதியே இருக்குது. அந்த மிதுன பாவம் சார்ந்த எந்த விஷயத்தையும் வெளியே யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, அதை பற்றி பெருமையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மரபணு ஜோதிடத்தில் ஒரு விதியே இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரம் ஏற்கனவே தாழ்வு மனப்பான்மை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகம் கொண்ட நபர்கள், செல்ஃப் டவுட் அதிகம் கொண்ட நபர்கள். மற்றவர்களை பற்றி இவங்க வந்து இன்னொருத்தர்ட்ட பேசும்போது இவங்க சாதாரணமாக எதேச்சியாக பேசியிருப்பாங்க. இவங்க பேசுனது ஒரு 4 வார்த்தையாக இருக்கும். ஆனால் அது இவங்களுக்கு வரும்போது ரிட்டனு 400 வார்த்தையாக வரும். என்னடா நான் இப்படிலாம் பேசவே இல்லையடா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஃபீலிங் அப்படின்றது வந்துடும். ஸோ இந்த மிதுன ராசி புனர்பூசம் குறிப்பாக மற்றவர்களை பற்றின தகவலை ரொம்ப பெருசாக நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது உங்களுக்கே அவப்பேரை ஏற்படுத்தி தரும். அண்ட் நீங்கள் சும்மாவே வந்து மூட் அவுட் ஆகிடுவீங்க. உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, செல்ஃப் டவுட்டு, தாழ்வு மனப்பான்மை, தயக்கம் இதெல்லாம் அதிகம். இன்னும் மற்றவங்க வந்து உங்களை குறை சொல்லிட்டே இருக்காங்க, உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் இன்னும் தாழ்ந்து தான் போவீர்கள். ஸோ அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே உருவாக்கி கொடுத்துடாதீங்க. மற்றவர்களை பற்றி எதுவும் பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருங்க. மற்றவர்களை பற்றி ஏதாவது நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா 1 4 ஆகும், 4 400 ஆகும். ஸோ அதனால் காசிப்புன்னு கிடையாது, இயல்பாகவே மற்றவர்களை பற்றி மனுஷாலை பற்றி பேசுகிறத குறைச்சிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.